Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது சண்டே மார்னிங் எடுத்த ஒரு வீடியோ தாங்க. காலையில் பார்த்திங்கன்னா நான் என்னென்ன பண்ணியிருக்கிறேன் டிஃபன் அப்படின்னா, வெங்காய சாம்பார், தேங்காய் சட்னி, வெண்பொங்கல், கூடவே தோசை. உளுந்து ஊற போட்டிருக்கிறேங்க. வெண்பொங்கல் அப்படின்னாலே அன்னைக்கு vadai இல்லைன்னா கடையில் போய் vadai வாங்கிட்டு வரேங்களான்னு வீட்டில் நீ நான் போட்டி போட்டுட்ருப்பாங்க. அதனால் காலையிலே நல்லா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்து ஊற போட்டுட்டேன். ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் பாதி அளவு உளுந்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வடைக்கு ஏன் நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன் அப்படின்னா, சில சமயங்களில் எனக்கும் சரி கணவருக்கும் சரி vadai நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கூடுதலாக ரெண்டு vadai சாப்பிட்டோன்னா நெஞ்ச கரிச்சிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நமக்கும் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? இந்த டைமில் நம்ம ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறப்போ நமக்கு எது ஆரோக்கியமோ அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது பார்த்தீங்களா? அதனால தான் நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேன். எங்கள் அம்மாலாம் வந்து உளுந்து வடைக்கு வந்து அம்மிக்கல்ல அந்த உரலில் போட்டு ஆட்டும்போது பெருங்காயத்தூள் சேர்ப்பாங்க. அதே தான் நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறேங்க. நான் ஏன் ரெண்டு தடவையாக உளுந்தை நான் அரைச்சிக்கிறேன் அப்படின்னா, உளுந்து வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நிறைய தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. வடைக்கு வந்து ஆட்டும்போது நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இதோட இன்னொரு பொருள் சேரும்போது நல்லா மொறு மொறுன்னு vadai கிடைக்குங்க. நீங்கள் கொஞ்சமாக ஒரு கை அளவு போ உளுந்து ஊற வச்சிங்கன்னா கூட போதும். டக்குன்னு நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சுட சுட வீட்லேயே ஆரோக்கியமாக vadai செஞ்சிடலாம். மாவு நான் எடுத்து இந்த ஸ்பூனில் எடுத்து அந்த பவுலில் போடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மாவு திக்காக அரைச்சிருக்கிறேன்னு. அதே சமயத்தில் நல்ல ரெண்டு மூணு பல்ஸுக்கு விட்டு விட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னு சொன்னால் மாவும் நல்லா பொங்குனா மாதிரி நல்லா புசு புசுன்னு மாவு பொங்கி அரைஞ்சி வந்திருக்குங்க. நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரி வந்துடும். இப்போ உளுந்து மாவை ரெடி பண்ணியாச்சு. பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கின மல்லித்தழை எல்லாத்தையும் மாவில் சேர்த்துடுங்க. சில வண்டி கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி vadai பார்த்திங்கன்னா, அதுவும் நாங்கள் இருக்க ஏரியாவில் ஒரு தாத்தாவும் பாட்டியும் இருக்கிறாங்க. எல்லா கடையும் விட அந்த தள்ளு வண்டியில் தான் வடைக்கு வந்து அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா எப்படா தாத்தா வண்டி vadai போடுவார்னு வந்து காற்று நிற்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. அவர்கிட்ட தான் நான் இந்த சீக்ரெட் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து கூட நான் இப்போ என்ன சேர்க்குறேன் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேங்க. ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு. அதாவது ஐம்பது கிராம் உளுந்து நீங்கள் அரைச்சி மாவு எடுக்கிறீங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்க அப்படின்னா அரிசி மாவு சேர்த்திங்க அப்படின்னா நமக்கு சூடாக இருக்கும்போது மொறு மொறுன்னு இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வத வதன்னு ஆகிடும். அதனால் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான் அந்த தாத்தா வந்து சேர்த்து vadai செஞ்சு கொடுக்குறாரு. அந்த vadai வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காகவே வந்து நிறைய பேர் vadai வாங்குறதுக்காக வந்து நிற்பாங்க.
ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட அந்த தாத்தாட்ட ஆர்டர் போட்டு vadai வாங்குவாங்க. அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவர் சொன்ன அதே மெத்தடில் நான் இன்றைக்கி மாவு ரெடி பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் நான் எப்போவுமே மாவு ரெடி பண்ணுறது. முதல்ல நானுமே அரிசி மாவு தான் நான் சேர்த்துட்ருந்தேன். அப்போ ஒரு நாள் அந்த தாத்தாட்ட கேட்டேன், நீங்கள் சுட்டால் மட்டும் vadai மொறு மொறுன்னு இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் தாத்தா வந்து vadai போட்டிருந்தாருன்னா வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு, எப்படி தாத்தா அப்படின்னு. அப்போ சொன்னார், சரிம்மா நான் உனக்கு மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே பக்குவத்தில் அவர் சொன்னதுலேருந்து வீட்டில் நினச்சா உளுந்து ஊற போட்டு vadai செஞ்சுக்கிறதுங்க. இப்போ அகலமான இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. பக்கத்துலேயே தண்ணி நார்மல் வாட்டர் வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. மாவும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் சூடாக விடுங்க. அதிகம் அப்படி புகை பறக்கிற மாதிரி எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது. கையில் நல்லா எ தண்ணியை தொட்டுட்டு அந்த கையில் ரெண்டு கையிலையும் நல்லா தண்ணி தொட்டுக்கோங்க. மாவு வந்து நமக்கு அப்போ தான் ஒட்டாது. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு வடையை மாவு தட்டி நடுவில் ஒரு ஹோல்ஸை போட்டுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதாங்க. சூப்பராக மொறு மொறுன்னு அதே சமயத்தில் நல்ல உளுந்தோட வாசத்தோட டேஸ்டான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வடையை போட்ட உடனே திருப்பி விடாமல் ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா நம்ம போட்ட உடனே மாவு வந்து அடியில் இருக்கும். லைட்டாக வெந்து வரும்போது மேலாப்பில் அப்படி vadai மிதக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் ரெண்டு பக்கமும் இப்படி திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வடையை பொரிச்சு எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது உள்ள வரைக்கும் மாவு நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலாப்பில் நிறம் மாறி இருக்கும், உள்ளே வந்து vadai மாவாக இருக்குங்க. இவ்வளவுதாங்க இந்த மொறு மொறு வடைக்கான சீக்ரெட். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையிலையே தண்ணி தொட்டிருக்கிறதுனால பாருங்கள், நான் ரெண்டு கையிலையும் இப்படி உள்ளங்கையிலையும் தண்ணி தேய்ச்சிக்கிறேன், கையிலையும் தண்ணி தேய்ச்சிட்டு வடைக்கு மாவு எடுக்கும்போது எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வாழை இலையில நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனா கூட நீங்கள் வாழை இலை வச்சு வடையை தட்டி தட்டி பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். பொங்கலுக்கு மட்டும் இல்லை, சாயங்காலம் ஈவினிங் டைமில் டீ குடிக்கும்போது ஏதாவது சாப்பிடணுன்னா கூட டக்குன்னு ஒரு ரெண்டு மணிக்கு உளுந்து ஊற போட்டிங்கன்னா குழந்தைங்க நாலரை மணிக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது சூப்பரான இந்த மாதிரி மொறு மொறுன்னு சுட சுட உளுந்து வடையும் பக்கத்தில் ஒரு தேங்காய் சட்னியும் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குன்னு. வந்த உடனே ஒரு மினி டிஃபன் சாப்பிட்டு அவங்க விளையாடிட்டு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நமக்கும் ஈவினிங் டைமில் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும்போது இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க வீட்டிலையே.
கடையில் போய் பொரிச்ச எண்ணெயிலேயே பொரித்து நம்ம அதை வயிற்றுக்கு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். vadai வந்து நம்ம குட்டியாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், மினி vadai மாதிரி, இல்லை நல்லா பெரிய வடையாக இருந்ததுனாலும் போட்டுக்கலாம். எனக்கு இன்றைக்கி வந்து பொறுமை இல்லை, அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே வடையை போட்டு எடுத்துட்டாங்க. என்னென்னா காலையிலே இறங்கும் போது கொஞ்சம் டயர்டாக வேறு இருந்துச்சு, அதனால் பெரிய பெரிய வடையாக சுட்டாச்சு. பக்கத்தில் பத்தாததுக்கு வெங்காய சாம்பார் இருந்ததுனால சுட சுட ஒரு வடையை எடுத்து நல்லா சாம்பாரில் ஊற வச்சுட்டு யாருக்கு வேணுமோ சாம்பார் vadai சாப்பிட்லான்னு. சப்போஸ் நீங்கள் தயிர் vadai பண்ணுறதுனா ஆல்ரெடி நான் சேனலில் தயிர் vadai எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கிறேன். சாம்பார் வடைக்கு லைட்டாக மேலாப்ப ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் விட்டுட்டு இப்படியே கொடுத்து பாருங்கள், எல்லாமே சாம்பார் வடைன்னு சாம்பாரும் சேர்ந்து காலியாக போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை மொறு மொறுன்னு எனக்கு கருக்கு முறுக்குன்னு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மொறு மொறுன்னு vadai எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சுவையான உளுந்து வடை மிக்சி ஜாரில் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.